என்னோடையில அந்த ஸ்கிரீன்ல கூட போட்டிருந்தாங்க பிஜேபி என்னோட படத்தை போட்டு பிஜேபிக்கு நன்றின்னு நீங்க யாரும் தப்பா வேற நினைச்சிட கூடாதுங்க இருக்கா நான் வந்து தெளிவா சொல்றேன் அது ஏன் பிஜேபிக்கு நன்றினா ஜெயச்சந்திரன் கோல்டன் டைமண்ட்ஸ் நவ் அட் பாலிகட்னை இப்போ வந்து அவருடைய சில மேல காவி சாயத்தை ஊத்துறாங்க அவரை கொச்சைப்படுத்துவதாக நினைத்து அவர் பேசி இல்லைன்னா இந்த மாதிரி நீ நீங்க நம்புறீங்க இல்லையா சிலைகளை எல்லாம் வந்து பேசும் சந்திப்போம் அப்படின்னு அப்படி அது உண்மையாக இருந்திருந்தா பெரியார் சொல்லிருப்பாரு நீங்க சிறப்புமால போடும்போது ரெண்டு ரெண்டா இருக்கான்னு பார்த்து போடுப்பா இல்லைன்னா அதுக்காக வருத்தப்பட்டு இருக்க மாட்டாரு அப்படிப்பட்ட ஒரு மனிதனை தேவையப்படுத்தணும் ஏன் இவ்வளோ பயப்படுறாங்க பெண்களுக்கு சமைக்க தெரியுமா இப்போ என்ன பா யார பார்த்து கேட்க மாட்டாங்க மெட்ல இருக்கவங்க வேற யாரையும் கேட்க மாட்டாங்க என்ன அருண்மொழியை தான் சமைக்க தெரியுமான்னு கேட்பாங்க இல்லையா ஸோ இதுதான் இந்த அந்த ஒரு பெரும்பான்மை சமூகத்துல இருக்கக்கூடிய மனநிலை ஒரு பெண் என்றால் சமைக்க தெரிய வேண்டும் அடிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதனை மனிதநேயத்தோடு பார்த்த ஒரு தலைவர் வந்து நிச்சயமா அறிவியலை நேசிக்கத்தான் செய்வார் அப்படிப்பட்ட நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள் அவர் எப்படி வந்து எல்லா இன்னோவேஷன்ஸை பற்றியும் அவர் பேசியிருக்காரு இங்க நம்முடைய டைரக்டர் பேசும்போது எப்படி ஒரு அந்த காலகட்டத்திலேயே இன்னைக்கு வரைக்கும் ஜோக்ஸ் இருக்கு பெண்களுக்கு சமைக்க தெரியுமா யாரை பார்த்து கேட்க மாட்டாங்க மெட்ல இருக்கவங்க வேற யாரையும் கேட்க மாட்டாங்க என்ன அருண்மொழியை தான் சமைக்க தெரியுமான்னு கேட்பாங்க இல்லையா சோ இதுதான் இந்த ஒரு பெரும்பான்மை சமூகத்துல இருக்கக்கூடிய மனநிலை ஒரு பெண் என்றால் சமைக்க தெரிய வேண்டும் பெண் என்றால் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கோம் இதையெல்லாம் இன்னைக்கு உடைக்க கூட முடியாத காலகட்டத்தில் நின்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல என்னைக்கோ இன்னைக்கு அதற்கு வழிகாட்டியாக இருந்த தலைவர் தான் தந்தை பெரியார் அவர்கள் அதே போல ஒரு பெண் இன்னைக்கு நிறைய பெண்கள் சொல்றாங்க எனக்கு கல்யாணம் வேண்டாம் குழந்தை வேண்டாம் ஒரு ஆராய்ச்சியில கூட ரீல்ஸ் பார்த்துட்டு இருந்தேன் நான் உலகத்திலே ரொம்ப மகிழ்ச்சியான ஆண்கள் யாருன்னு கேட்டா திருமணமான ஆண்கள் மகிழ்ச்சியான பெண்கள் யாருன்னு கேட்டா திருமணம் ஆகாத பெண்கள் அதனால இப்ப நிறைய பெண்கள் வந்து எனக்கு திருமணம் வேண்டாம் நான் எனக்கு குழந்தை வேண்டாம் நான் உலகத்துல நிறைய குழந்தை இருக்கு நான் இப்போ வேண்டிய அவசியம் இல்லை இதையெல்லாம் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால் சிந்தித்து நமக்காக சொல்லி தந்திருக்க கூடிய உன்னுடைய லட்சியங்கள் எது தடையாக வந்தாலும் உடைச்சு போடுன்னு ஒரு பெண்ணை பார்த்து ஒரு தலைவர் சொல்லக்கூடிய இதை விட பெரிய ஒரு பெனிஸ்ட் வளாகத்தை இருக்கவே முடியாது தந்தை பெரியார விட எல்லாரும் ஒரு இஃப் பட் எல்லாம் வச்சுதான் சொல்லுவாங்க சொல்லிக்கிறவங்க எல்லாம் எந்த இஃப் பட்ஸ் எதுவுமே இல்லாம பெருமிசம் பேசிய ஒரே தலைவர் தந்தை பெரியார் அவர்கள் தான் அதே போல எந்த விஷயமாக இருந்தாலும் மனிதனேயும் அது அடித்தட்டில் இருக்கக்கூடிய மக்களாக இருக்கட்டும் ஜாதியால் அந்த ஜாதிங்கிற பெயரால தொடர்ந்து ஒடுக்கப்பட்டக்கூடிய சமூகங்களாக இருக்கட்டும் மக்களுக்கு இடையே இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகளாக இருக்கட்டும் எல்லாத்தையும் உடைத்து எரிந்து ஒரு டோட்டல் ஐக்னோ கிளாஸ்டாக வாழ்ந்த ஒரு மனிதர் தான் தந்தை பெரியார் அவர்கள் இன்னைக்கு நம்முடைய இளைய தலைமுறை இன்னைக்கு டெக்னாலஜி எல்லா விதத்திலும் நமக்கும் இன்னைக்கு டெக்னாலஜி பயன்படக்கூடிய வகையில மற்றவங்களுக்கும் நமக்கு எதிர் அணியில எதிரில் முரணாக நிற்கக்கூடியவர்களுக்கும் அதே டெக்னாலஜியை பயன்படுத்த தெரியும் இன்னைக்கு அந்த டெக்னாலஜி வழியாக ஒவ்வொரு நாளும் தவறான செய்திகள் வெறுப்பு தாழ்ப்பு மனிதனே மனிதத்திற்கு மனித இனத்திற்கே எதிராக இருக்கக்கூடிய சிந்தனைகள் இதை தொடர்ந்து பரப்பிக் கொண்டே வருகிறார்கள் இது இங்கே இல்ல ஒவ்வொரு நாட்டிலையும் வெறுப்பு அப்படிங்கிற அரசியல்ல வந்து விதைத்துக் கொண்டே இருக்கிறார்கள் தூவிக்கொண்டே இருக்கிறார்கள் மக்களை மூட நம்பிக்கைகளை நோக்கி இழுத்து கொண்டே சென்று கொண்டிருக்கிறார்கள் ஒரு ஐம்பது அறுபது ஆண்டு சிந்தனைகளுக்கு பின்னால் இழுத்துட்டே போயிட்டு இருக்காங்க அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே இந்த டெக்னாலஜியை அவர்கள் தொடர்ந்து பயன்படுத்தி இந்த தவறான செய்திகளை திரும்ப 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 பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள் அந்த சூழல்ல நானும் இதை கையிலே எடுத்து அதுவும் இன்னைக்கு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒன்று என்னன்னா இத்தனை இளைஞர்களை இங்கே பார்க்கும்போது நிச்சயமா நான் மறுபடியும் சொன்னேன் அந்த ஸ்கிரீன்ல கூட போட்டிருந்தாங்க பிஜேபி என்னுடைய படத்தை போட்டு பிஜேபிக்கு நன்றின்னு நீங்க யாரும் தப்பா நினைச்சிடக்கூடாதுங்க இருக்காது நான் வந்து தெளிவா சொல்றேன் அது ஏன் பிஜேபிக்கு நன்றினா ஒரு தலைமுறையே இந்தியா மட்டும் இதை தாண்டி இருக்கக்கூடிய ஒரு இளம் தலைமுறை நம்ம பொதுவா தமிழர்கள் கொஞ்சம் மறதி இருக்கும் பழசெல்லாம் நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு சொல்லி தர மாட்டோம் எங்க இருந்தோ எங்க இருந்து வந்தோ என்னென்ன போராட்டங்களை கடந்து வந்திருக்கிறோம் எதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கறத நம்ம சொல்றது இல்ல அதனால அந்த புறமையை போற்றக்கூடிய பாதுகாக்கக்கூடிய அந்த சிந்தனை இல்லாத காரணத்தால் இன்னைக்கு நீ படிச்சுட்ட படிச்சு வெளிநாட்டுல வேலை பார்க்குற ஒரு பெரிய இடத்துல இருக்க அதை தான் சொல்லி அதை புகைகிறோமே தவிர அந்த நிலைக்கு உங்கள் மகனோ மகளோ வருவதற்கு தந்தை பெரியாரை போல நம்முடைய திராவிட இயக்கத்தை போல அதில் இருக்கக்கூடிய எத்தனை போராட்டங்கள் எத்தனை சிந்தனையாளர்கள் இந்த இடத்தை கொண்டு வந்து நம்மை நிறுத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிற வரலாற நம்ம சொல்லி தராத காரணத்தால நம்ம பிள்ளைங்களே கம்ப்யூட்டர் முன்னாடி இது வந்து முக்கியம் இல்லையா அப்படின்னு கேட்போம் திருப்பி திருப்பி என் ஜாதி சர்டிபிகேட் எல்லாம் கேக்குறீங்க இது வந்து தப்பா தெரியலையா நீங்க ஜாதி வளர்க்குறீங்க அப்படிலாம் கேட்பாங்க அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு நாம்தான் உருவாக்கி இருக்கிறோம் அதனால பெரியார் அதெல்லாம் அவங்களுக்கு அவ்வளவா தெரியாத ஒரு இடத்திலே அவர்கள் இருந்தார்கள் பெரியார் ஒரு மனிதன் நூறு வருஷம் தாண்டிடுச்சு இப்ப வந்து அவருடைய சிலை மேல காவி சாயத்தை ஊத்துறாங்க அவரை கொச்சைப்படுத்துவதாக நினைத்து கொண்டு அவரு பேசி இல்லைன்னா முறை மாதிரி நீங்க நம்புறீங்க இல்லையா சிலைகளை எல்லாம் வந்து பேசுவோம் சிந்திக்கும் அப்படின்னு அப்படி அது உண்மையாக பெரியார் நீங்க சொல்லியிருப்பாரு மாலை போடும் போது ரெண்டு ரெண்டா இருக்கான்னு பார்த்து போடுப்பா இல்லைன்னா பிரயோஜனம் அதுக்காக வருத்தப்பட்டிருக்க மாட்டார் அப்படிப்பட்ட ஒரு மனிதனை ஏன் வந்து இவ்வளவு கேவலப்படுத்தணும் ஏன் இவ்வளவு பயப்படுறாங்க தொடர்ந்து ஏன் அவரை கொச்சைப்படுத்த புதித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று இவர்கள் தொடர்ந்து கொச்சைப்படுத்த கொச்சைப்படுத்ததான் அடுத்த தலைமுறை இந்த மனிதன் யார் என்ற கேள்வியோடு அவரை பற்றி படிக்க ஆரம்பித்தது பேச ஆரம்பித்தது இன்னைக்கு பெரியாருன்னு யாருமே தெரியும் யாருன்னே தெரியாத ஒரு இருந்த ஒரு போராட்டம் நடக்கிறது என்றால் பெரியாரின் படத்தை கையிலே தூக்கி பிடித்துக் கொண்டுதான் நடத்தப்படுகிறது அதனால நாம் பிஜேபிக்கு நன்றி சொல்ல வேண்டும் தொடர்ந்து நீங்க எங்களை எடுக்கணும் தொடர்ந்து எங்களை நீங்க வந்து எங்களுடைய கருத்தியல்களை எங்கள் கருத்துக்கள் இல்லாதனால கருத்தியல் ரீதியாக எங்களை எதிர்க்க முடியாது உங்களுக்கு தெரிந்த விடங்களில் எங்களை தொடர்ந்து எதிர்க்க எதிர்க்க எதிர்க்கத்தான் மறுபடியும் அடுத்த தலைமுறையின் மனதிலே எங்கள் கருத்துக்களை எங்களுடைய விதைகளை நாங்கள் தொடர்ந்து விதைத்துக் கொண்டே இருக்க முடியும் அதற்கான மிக முக்கியமான ஒரு வழித்தடமாக ஒரு பிளாட்ஃபார்ம் இன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது Dry Chandran Gold and Diamonds, now at Palikarnay.